வாஸ் ஒரு அடர்ந்த காட்டின் நடுவே அமைந்திருந்த அழகிய குளத்தில் அன்பு என்ற சிறுவன் தினமும் மீன் பிடிக்க வருவது வழக்கம். அவனுக்கு மீன் பிடித்தால் அதை பார்த்து ரசித்துவிட்டு மீண்டும் குளத்திலேயே விட்டுவிடுவான். ஒரு நாள் அன்பின் வலையில் ஒரு விசித்திரமான மஞ்சள் நிற மீன் சிக்கியது. அந்த மீனின் செதில்கள் தங்கத்தைப் போல் பளபளத்தன. மீன் அன்பிடம் பேசியது. அன்பு, என்னை மீண்டும் குளத்தில் விட்டுவிட்டால் நீ கேட்கும் ஒரே ஒரு வரம் நிறைவேறும் என்று சொன்னது. அன்பு யோசித்தான். அவனுக்கு பல ஆசைகள் இருந்தன. ஆனால் அவன் தன் கிராமத்தில் உள்ள ஒரு பெரிய சிக்கலை நினைத்தான். அவன் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு குடிநீர் பஞ்சம் இருந்தது. மஞ்சள் மீனே, எனக்கு எதுவும் வேண்டாம். எங்கள் கிராமத்தில் தண்ணீர் இல்லாமல் மக்கள் கஷ்டப்படுகிறார்கள். எங்கள் குளம் எப்போதும் வற்றாமல் இருக்க வரம் கொடு என்று அன்பு கேட்டான். மீன் புன்னகைத்தது. அன்பு, உன் சுயநலமற்ற குணம் என்னை மகிழ்வித்தது என்று சொல்லிவிட்டு அன்புவை ஒரு விரல் அசைவால் குளத்திலிருந்த ஒரு பாறைக்கு அருகில் அழைத்துச் சென்றது. இந்த பாறையைத் தொடு, குளம் எப்போதும் நிரம்பியிருக்கும் என்று கூறிவிட்டு அந்த மஞ்சள் மீன் மறைந்து போனது. அன்பு அந்த பாறையைத் தொட்டான். அடுத்த கணமே குளம் முழுவதும் நீர் நிறைந்தது. அது மட்டுமல்ல, அந்த குளத்து நீர் அப்படியே ஒரு ஆறாக மாறி கிராமத்தை நோக்கி பாய்ந்தது. அன்று முதல் அந்த கிராமத்தில் குடிநீர் பஞ்சமே வரவில்லை. அன்புவின் சுயநலமற்ற மனப்பான்மையால் எல்லோரும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள்.